எவர் ரசிகர் கூட்டத்தை கூட்டினாலும் சரி, அந்த கூட்டத்தை கூட்டிவிட்டு நாற்பத்தோரு பேர் மடிந்த பின்னர் பொறுப்பற்று அணு அளவு குற்ற உணர்ச்சியின்றி சென்னைக்கே ஓடிவிட்டாரே. மறுநாள் அங்கேயே திருச்சி இறங்கி மறுநாள் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு போனால் அல்லது பாடி அங்கேயே இருந்தால் அங்கே மலர்வழி இருக்கலாம். ஒன்றரை மாசம் கழிச்சு எழவு வீட்டுக்கு நம்ம தான் துஷ்டி கேட்டு போகணும், அவங்கள நான் இருக்கிற இடத்துக்கு வரவழைப்பேன், உங்களுக்கு ஒரு அனுதாபம் தெரிவிக்கிறேன். அது ஒரு மிக சாதாரண நிகழ்ச்சியாக தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே நடக்காத பரிதாபகரமான துயரம் கரூரிலே நடந்தது. நாங்க நடைபயணம் இத்தனை பயணம் போயிருக்கோமே, ஒரு இடத்துல யாராவது மயங்கி விழுந்தா ஒரு பொதுமக்களுக்கு ஒரு தொல்லை ஏற்பட்டது யாராவது சொல்ல முடியுமா? காரணம், எங்க ஆட்களை ட்ரெயின் அப் பண்ணி, மிலிட்ரி மாதிரி ட்ரெயின் அப் பண்ணி அவங்களே போக்குவரத்தை ஒழுங்கு பண்ண சொல்லி அவங்களுக்கு தேவையான குடிநீர் வசதி வழிநடுக செய்து கொடுத்து, மருத்துவ வசதி செய்து கொடுத்து, அதுக்கு ரெண்டு ஆம்புலன்ஸ், மருத்துவ மருந்துகள் கொண்டு வர்ற ஒரு வேன், இதெல்லாம் கூடயே வந்துகிட்டு இருக்கும். குடிநீருக்கு ஆங்காங்கு ஏற்பாடு செய்து ஒரு நடைப்பயணம் என்பதை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு கூட்ட நெரிசல்ல நாலு பேர் கீழே வந்து செத்தா பத்து இருபது பேர் செத்து போயிடுவாங்க. ஒரு அசம்பாவிதம் கூட நான் நடத்திய நடைபயணங்களில் நடந்ததில்லை, இனியும் நடக்காது. அந்த கட்டுப்பாடோடு இதை இந்த நடைபயணத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு இன்றைக்கு முதல் நாள் இந்த தென்மண்டலத்திலே உள்ள தெற்கு மாவட்டங்களில் இருக்கின்ற தோழர்களை அழைத்து தொண்டரணிக்கும் மாணவரணிக்கும் இளைஞரணிக்கும் நான் தேர்வு செய்திருக்கிறேன், தேர்வு செய்து கொண்டிருக்கிறேன். நாளை மதுரையிலே அங்கே உள்ள ஏழு எட்டு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தேர்வு செய்யப்படும். இது இம்மாதிரி பொதுமக்கள் நலனுக்காகவே போராடி கொண்டிருக்கிற மறுமலர்ச்சி திமுக பொதுமக்கள் நலனுக்காகவே என்னை வருத்தி கொண்டு இப்படிப்பட்ட நடைபயணம்னா ஊருக்குள்ள ஒரு மறுநாள் நடந்துட்டு ஊர் எல்லையில கார்ல ஏறி அடுத்த ஊர்ல போய் நுழைஞ்ச உடனே கீழே இருந்து நடக்கிற பித்தலாட்ட நடைபயணம் அல்ல. கால்களிலே கொப்புளங்கள் ஏற்பட்டாலும் ரத்தம் கொட்டினாலும் வெயில் ஆனாலும் மழை ஆனாலும் புறப்பட்டு இடையில கார்ல ஏறுறதே கிடையாது. அப்படிப்பட்ட நடைபயணம். இந்த நடைபயணத்தின் மூலமாக நான் சொல்ல வேண்டிய செய்தியை தமிழக மக்களுக்கு தெரிவிப்பதுதான்.